அதே மாதிரி இங்கே வந்து வருகை புரிந்து நம்ம எல்லாம் குழந்தைகளுடைய மகிழ்ச்சி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க முன்னால் போட்டோ எடுக்கிறவங்க வந்து பேச்சு திறமை, அவங்க வந்து இலக்கணத்தோட திறமையாக பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சு ஆற்றல்லாம் வந்து குழந்தைகளுடைய மனதில் பதியணும். அப்போ தான் வந்து இந்த குழந்தைகளுடைய எதிர்காலம். ஏன்னா இப்போ உட்காந்துருக்க இந்த ரவுண்ட்ஸில் உட்காந்துருக்கவங்க தான் நாளையுடைய பிரதமர் ஆகிறதோ குடியரசுத் தலைவர் ஆகிறதோ எல்லாம் அரசு வழியில் பயின்ற அனைவரும் தான் இன்றைக்கி வந்து பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க. பூராவுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க தான். யாருமே வந்து பிரைவேட் ஸ்கூலில் ஆங்கில வழி கல்வி படிச்சுட்டு யாரும் வரல. வசதி வாய்ப்பற்ற ஏழை எளிய மாணவ மாணவிகளாக இருந்தவங்க தான் இன்னைக்கு குடியரசுத் தலைவராக இருக்காங்க, பிரதமராக இருக்காங்க. இது மாதிரி பெரிய பதவிகள்லாம் வர்றது ஐஏஎஸ் ஐபிஎஸ் நிறைய இருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட தான் இருக்கு. இது இப்போ வந்து நடக்கிற இந்த ஒரு திருவிழா, இதை வந்து இப்போ ஒரு சார் சொன்ன மாதிரி திருவிழாங்கிறது மகிழ்ச்சியான ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுறதுக்கு பேர் தான் திருவிழாங்கிறது. அந்த மகிழ்ச்சியை வந்து எந்த அளவில் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்த நோக்கம் வந்து மாணவ செல்வங்களை எந்த அளவு போய் சென்றடையும். ஏன்னா அந்த மொபைலுங்கிறது ஒன்று வந்தது, இது வந்து உலகத்தினுடைய வளர்ச்சி பாதைக்கானது, இது திட்டமானது அந்த மொபைலை யூஸ் பண்ணணும். ஆனால் இது கெடுதல் இருக்குது, நன்மை இருக்குது. நம்ம பயன்படுத்திக்கிற விதத்தில் இருக்குது. நம்ம ஒரு டூ வீலர் ஓட்டுறோம், ஓட்டுறப்ப அது கரெக்டான கியரு, ஃபர்ஸ்ட் கியர் செகண்ட் கியர்னு போட்டு ஓட்டிட்டு போனோம்னா அது முறையாக நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போயிடும். ஒரே கியரில் அஞ்சாவது கியரில் போனால் அது போக வேண்டிய இடத்துக்கு போயிடும். இதுதான் ஒரு வாழ்க்கை. வாழ்க்கைங்கிற ஒரு படிக்கட்டு, வாழ்க்கைங்கிற ஒரு நம்ம பூமி வந்து தனித்தானே சுற்றிட்டு இருக்கு. அது மாதிரி நம்மளும் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். படிப்புங்கிறது ஒரு சுமையாக நினைக்கக்கூடாது. அது வந்து ஒரு திருவிழாவாக நினச்சி இன்னைக்கு வந்திருக்க நிறைய குழந்தைகள் வந்திருக்காங்க. நான் வராதவங்களும் வர வச்சு இதை ஊக்குவித்து நம்ம அரசு வழியில் பயின்ற மாணவ செல்வங்களுக்கு இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் அதிகமான திட்டங்களை வழங்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தோடைய நோக்கம் என்னன்னா, ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்றால் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு. அனைத்து படிப்புகளாக இருக்கட்டும், நீட்டுங்கிற எக்ஸாம் டாக்டர் படிப்பு, ஜேஇங்கிற எக்ஸாம் இன்ஜினியரிங் படிப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு தொழில் படிப்பாக அனைத்து படிப்புகளுமே தராங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்புலையும் முக்கியத்துவம் தராங்க. அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆறாம் வகுப்புலேருந்து அது எடுத்தது தான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நானே அதை வரவேற்கிறேன். என்ன காரணம்னாக்க, இப்போதைக்குன்னா நம்ம டக்குன்னு வசதி இருக்கவங்க கூட பதினொன்று பன்னெண்டுல சேர்த்து விட்ருவாங்க. ஆறாம் வகுப்புங்கிறப்ப கம்பல்சரி அவங்க வசதி இல்லாதவங்க அப்பயே சேர்த்துருப்பாங்க. அவங்க மாணவர்கள் வந்து இன்னைக்கு பயில்றாங்க, நிறைய பேர் மருத்துவர்களாக இருக்காங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒரு அரசு பள்ளியில் பயின்ற ஒரு மாணவிக்கு கடந்த ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம் ஆரம்பித்து இந்த மாதிரி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து அப்போ வந்து அந்த சர்டிஃபிகேட் ஒரு முதலமைச்சர் கொடுக்குறப்ப அந்த அந்த குழந்தையினோட அப்பா சொல்கிறாரு, நான் இன்ன வரைக்கும் என்னுடைய குடும்பம் வந்து விவசாய குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் இன்னைக்கு வந்து மருத்துவர் குடும்பம் ஆனதுக்கு இது ஒரு காரணம் அப்படின்ட்டு கண்ணில் தண்ணீர் விட்டார். இதுக்கெல்லாம் காரணம் குழந்தை செல்வங்களை எந்த அளவுக்கு நம்மளுடைய கல்வி திறனை வந்து ஊக்குவித்து வெளியில் கொண்டு வருது. அதே மாதிரி அறநூறுக்கு அறநூறு மதிப்பெண், அதுக்கு வந்து தங்கத்திலே பேனா செஞ்சு பிரைஸ் கொடுத்துருக்காங்க வீடு தேடியே போய். இதுக்கெல்லாம் வந்து காரணம் இங்கே கீழே அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் உண்டு. நம்ம கொடுக்குற இந்த ரெண்டு மாசத்து லீவை முறையாக பயன்படுத்தி நமது பல் பஞ்சாயத்து பூலாங்குடி காலனியில் உள்ள மாணவர்கள் இந்த மாதிரி ஒரு தங்க பேனாவை வாங்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நீங்க எல்லாம்.
முடியும். ஏன்னா திறமையான ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்போ ஒரு ஸ்கூல் வளாகம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே நட்டுக்கு நடுவில் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், மூணு மைல் நாலு மைல் போகணும், நடந்து போகணும், உடுத்துவதற்கு உடை இல்லை. நான்லாம் படித்ததெல்லாம் ஒரு ட்ரௌசர் தான், அதுவும் கிழிஞ்சு போயிடும். வாங்கி கொடுக்கறது வசதி இல்லை எங்கள் அம்மா அப்பாட்ட. இது மாதிரிலாம் கஷ்டப்பட்டு தான் நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து நல்லா ஒரு தலைவராக இருக்கான். இதனுடைய அதனால தான் ரொம்ப நான் குழந்தைங்களோடலாம் அதிகமாக பழகுறது. இதெல்லாம் நான் வந்து உணவு எல்லாம் வந்து கோதுமை கஞ்சி, அப்போ ஹாஸ்டலில் வந்து புழு வண்டு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஆர்மி சாப்பாடும் வண்டு புழுவெல்லாம் இருக்கும். இப்படியெல்லாம் வாழ்க்கையை ஆரம்பித்து என் பையனையும் டாக்டர் ஆகி பொண்ணையும் டாக்டர் ஆகியிருக்கேன். நான் பெருமையாக தான் அந்த குழந்தைகளும் இந்த என் குழந்தைங்க மாதிரி இந்த குழந்தைங்களுக்கும் போய் ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் நான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த கூட்டத்துக்கு அட்டன் பண்ணேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ தலைவர்கள் மற்றதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா நான் இப்போ டெய்லியும் டெத் அட்டன் பண்ண, இப்போ டெத்தில் இருக்க தான் பண்ணேன். அப்போ லவ லவான்னு குளிச்சுட்டு சட்டையை போட்டு சாப்பிட்டு சாப்பிடாமே முடியாதான். இதுக்கு எல்லாம் காரணம்னாக்கா நம்மளை வந்து ஒரு சீட்டில் உட்கார வச்சிருக்காங்க, நம்மளை வந்து மதிச்சிருக்காங்க. அதுக்கான கஷ்டப்பட்டு தான் ஆகணுங்கிற ஒரு நோக்கம். என் குழந்தைகளை போல எல்லா குழந்தைகளும் வரணும். என்னுடைய பஞ்சாயத்து வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும். என்னுடைய பஞ்சாயத்து என்னுடைய பஞ்சாயத்து தான் ஒவ்வொரு திட்டத்தையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். தமிழகத்திலே இல்லாத அளவுக்கு நரிக்குறவர்கள் வந்து அந்த ஸ்கூலில் வந்து படிக்கிறதுக்கு வேன் வசதி வந்து தமிழகத்திலே நம்ம பஞ்சாயத்து தான் இலவசமாக வேனில் அனுப்பி அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த கல்வி பொருளை படிக்க வைக்கிறோம். அது மாதிரி ஒவ்வொரு திட்டமும் வந்து செயல்படுத்தி இங்கே வந்திருக்கீங்க, பேரண்ட்ஸும் வந்திருக்கீங்க. அந்த இல்லம் தேடி இல்லம் உங்களுடைய ஆர்வமும் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். நான் ஒரு பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக இருந்துக்கிட்டு உங்களை எல்லாம் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். உங்களுடைய துடிப்பு, அந்த உந்துதல் வந்து ஆசிரியர்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு அதிகப்படுத்துது. இதே மாதிரி நம்ம வருங்காலங்களில் உங்களை நம்பி வந்திருக்க அந்த குழந்தைகளை இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்களும் நல்ல ஒரு முறையான கல்வியை கொடுத்து அந்த கல்வியை வந்து பயனுள்ளதாக இருக்கணும். அதன் மூலியமாக நமது ஸ்கூல் வளர்ச்சி ஆகணும். அப்போ தான் வந்து நம்ம தேர்ச்சி தேர்ச்சி விகிதம் அதிகமாச்சுன்னா தான் சேர்க்கை விகிதம் அதிகமாகும். இது நம்ம ஒவ்வொருத்தரும் உழைப்பு கொடுக்கணும். அந்த உழைப்பு மட்டும்தான் சாத்தியமாகும். குழந்தைங்களை அது தெளிவான கல்வியை கொடுங்க. வருங்காலங்கத்தில் வந்து நம்ம ஸ்கூலை வந்து ஹையர் செகண்டரி ஆகிறதுக்கு இப்போ வந்து உயர்நிலை பள்ளியை வந்து மேல்நிலையாக தரம் உயர்த்துவதற்கு மக்களோட பங்களிப்பில் ரெண்டு லட்ச ரூபா டிடி எடுத்து கொடுக்க சொல்லி கவர்மெண்டோடைய ஆர்டரு. அது ரெண்டு லட்ச ரூபா நம்ம ரெடி பண்ணி டிடி எடுத்தாச்சு. வரும் கல்வியாண்டிலேயே பதினொன்றாம் வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. நான் மாவட்ட ஆட்சியர் பேசியிருக்கோம், அமைச்சர் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேசியிருக்கோம். இதெல்லாம் கூடிய விரைவில் நிறைவேற்றப்படும். அதே மாதிரி நூலகம், நமது பகுதியில் வந்து நூலகம் வந்து அருகாமையில் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கேயே அமர்ந்து படிக்கக்கூடிய வழியில் டேபிள், சேர் அனைத்து வசதியிலும், அதுக்கு பாத்ரூம் வசதி இல்லை, அதையும் இப்போ கட்டி கொடுக்கறது சாங்ஷன் வாங்கிட்டேன், அதையும் கட்டி கொடுக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் படிக்கலாம். இது நம்ம பஞ்சாயத்து தலைவருடைய கட்டாய கடமை. ஏன்னா ஒரு பஞ்சாயத்தினுடைய முதல் குடிமகன் நான் தான். நான் தான் அந்த வேலையை செய்யணும். அந்த வேலையை வந்து கடமை தவறாமல் செய்யணுங்கிற எனக்கு ஆசை இருக்குது. என்னுடைய ஆசையை நிறைவேறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் கொடுத்து வருங்காலத்தில் எல்லாருமே வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த குரூப் எக்ஸாம் எல்லாமே அங்கே நடந்துட்டு இருக்கு. கடந்த ஆண்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாலோட இங்கேருந்து வேன் மூலியமாக நான் அனுப்பி விட்டு அங்கே கோச்சிங் சென்டருக்கு அனுப்பினேன். ஒரு இருபது மாணவ செல்வங்களை அனுப்பி விட்டு ஐஏஎஸ் அகாடமிக்கில் வந்து but NRI அதுக்கு வந்து அனுப்பி விட்டேன்.
N R I S N R
அதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் நம்மளுடைய உழைப்புனால் வந்து செஞ்சிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம பஞ்சாயத்து மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து கல்வி செல்வங்கள் இந்த இளைஞ இளம் சமுதாயம் கீழே உட்காந்துருக்கவங்க ஒரு காலத்தில் மேலே எங்கள் ஆசிரியராகவோ ஒரு பஞ்சாயத்து தலைவராகவோ இல்லை ஒரு எம்எல்ஏ எம்பி எல்லாமே வந்து படிப்பு தான் சாத்தியமாகும். சொத்துங்கிறது வாங்கலாம் விற்கலாம், ஆனால் அழியாதது அந்த பேருக்கு முன்னால் பொறிக்கப்படுகின்ற அந்த லெட்டருக்கு பற்றியா எம்பிபிஎஸ் பிஎல் லா பல படிப்புகள் இருக்குது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாமே வரணுங்கிறது இந்த நல்ல தருவாயில் வேண்டி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.